பாலோ நீங்கள் அர்ஜுனுடைய அம்மையோ? 4.2% பால் நீங்கள்.
ஓ, ഞാൻ இன்னும் கல்யாணம் കഴിച്ചിട്ടില്ല.
കഴിച്ചിട്ടില്ല. അപ്പൊ ഞാൻ കഴിക്കും, ഞാൻ കഴിക്കും.
நீ இந்திரனாலு வந்து இஸ்திரி போட வாயேண்டா, இஸ்திரி போட வாயேண்டா.
என்னடா இது? யாரு இந்த மகனா? வேற எதுவும் பிரமையா?
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
இவாளுக்கு மனசில் பெரிய ஃபாரின் கேர்ள்னு நினப்பு போல். அப்படியே ப்ரா போட்டு தான் ரீல்ஸே பண்ணுவாங்க போல். ஃபாரின் கேர்ள்ஸ் கூட இந்த பீச்சுக்கு போய் குளிக்க போனால் தான் பிகினி போட்டு போவோம். மற்றபடி வீட்டுக்குள்ளே இருக்கும்போதெல்லாம் நார்மல் ட்ரெஸ்ஸு தான் இருக்கும். அது கூட அப்படி இருக்காதப்பா. இவ வந்து பெரிய ஃபாரின் கேர்ள் மாதிரி தான் ப்ரா போட்டு தான் ரீல்ஸே பண்ணுவாங்களாம்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வாயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
அழகாதனடா இருக்கு. டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
நீங்க தானா? நான் உங்களை பக்கத்துல வந்தேன்.
என்ன விஷயம்?
உங்க உடற்பயிற்சி நிலையத்துல நான் மெம்பர் ஆகணும். இந்த உருளைக்கிழங்க நீங்க தாங்க உருப்படியா கொடுக்கணும்.
இவங்களை பார்க்கும்போது ஒரு 100% பாடி ஃபில்டர் மாதிரி தெரியுதான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. ஆனால் ஒரு 60% பாடி ஃபில்டர் மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஒன்று ப்ரைஸ் வாங்கினா தெரியுமா பிரியங்கா, அவங்கள கூட்டு வந்து இவங்ககிட்ட ஒரு 3 மடக்காட்டம் வாங்கி குடிக்க சொல்லணும். அப்போ மட்டும் கொஞ்சம் மட்டும் பாடி ஃபில்டர் மாதிரி அவங்களுக்கு உடம்பு வைக்கான்னு பார்க்கணும்.
இப்போ என்ன பண்றீங்க?
இவங்க கிட்ட ஒரு 3 மடக்காட்டம் வாங்கி
முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா. இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
ஏய், ஒரு நிமிஷம். என்னது இது? தெரியாதா? எனக்கு தெரியுது. எல்லாருக்கும் தானே இருக்கு. உலகத்துல உன் ஒருத்திக்கு தான் இருக்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடி திறந்து போட்டு அலையுற.
இது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இவ டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஒருத்தன் தடிட்டு போயிருப்பான். அதே மாதிரி தான் அதே இடத்துல தான் வந்து reels போடுறா. அதே மாதிரி தான் கிளாமரா ட்ரெஸ் போட்டிருக்கான். அதே மாதிரி தான் தொப்புள் காமிச்சிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து தடவை தானே செய்வான். அவன் தடவுனது கண்டிப்பாக ரைட்னு சொல்ல மாட்டேன், அது தப்பு தான். ஆனால் இவ பண்ணுறதும் சரியில்லை.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
டியூட்டிக்கு போ.
என்னடா இது ஒரு வாரம் ஆகிட்டு இன்னுமே வீடியோ போடல, எங்கடா போனேன் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினச்சிக்கலாம். அது ஒன்றும் இல்லை, நம்ம சேனலுக்கு இது ரெண்டாவது ஸ்ட்ரைக் வந்துட்டு. மொதல் ஸ்ட்ரைக் ஆல்ரெடி ஐபிஎல் டைமில் ஐபிஎல் வீடியோ ஒன்று போட்டேன், அதுக்கு மொதல் ஸ்ட்ரைக் வந்துச்சு. இது ரெண்டாவது ஸ்ட்ரைக்கு. அதனால தான் ஒரு வாரமாக வீடியோ போட முடியல. அது இல்லாமல் 90 நாள் சேனல் வேறு டேஞ்சர் சோனில் இருக்குது.
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
லைஃப்ல அழுது புலம்பி உட்கார்றது ரொம்ப வேஸ்ட், டோட்டல் வேஸ்ட்.
அனுமதி இல்லாம எவனா தொட முடியுமாடா?
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பத்தி உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
ஸோ அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்றது தான் நம்ம யோசிக்கணும். யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்களா என்ன? ஒருத்தன் வரமாட்டான்.
ஒரு பிக்கியும் காணா.
உங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லுங்களேன், சொல்லி பாருங்களேன், யாரும் வரமாட்டாங்க.
நீ ஒண்ணும் பயப்படாத,
இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஆண்டி என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் தான் கேட்டேன். ஆண்டியோட மூஞ்ச மட்டும் தான் பார்த்தேன், வேறு எதுவுமே பார்க்கல. அப்படின்னு சொல்கிறவன் மட்டும் கொஞ்சம் கை தூக்கம் பார்ப்போம். ஒருத்தன் தூக்க முடியாத தெரியும் உங்களை பற்றி.
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு.
அக்கா உங்களை இப்பயே போல இருக்கு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
என்னது போல இருக்கா? உனக்கு என்ன அவ்வளவு பெரிய இருக்கு அங்க இருந்து தூக்கி போட்டு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஏன்டா நீ இப்படி தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறத கூட நான் மன்னிச்சிருவேன்டா. ஆனால் அதுக்குன்னு அக்கான்னு சொல்லியாடா மனுஷன் பண்ணி இப்படி கூடுவேன்? ஏன்டா அக்கா அந்த பேருக்கு எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு பாசம் இருக்குது. அந்த பாசத்தையே கெடுத்துருவானுங்க போல.
போரடித்தால் ஒற்றை புளிய மரத்தை மூக்கில் தூங்குங்கள். என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, பகிர்ந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
பொண்ணு மோனே நீ தாண்டா எனக்கு கண்ணு மோனே, உன்னோட செடிய பகிர நானே.
நீ பாப்பா, நான் வர்றேன்.
என்னடா டானிக்கு வச்சிட்டியா?
இந்த மாதிரி சேலஞ்சு சபதமா விட்டு போறப்ப இப்படி லூஸ் பஸ்ல போனா பயப்படுவாங்க.
நாய்க்கு துரத்துச்சுன்னா அடிச்சு பட.
இந்த பாட்டை கேட்டாலே எனக்கு ஞாபகத்துக்கு வரதெல்லாம் இதான். இது டான்ஸ் உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் ரெட்டை விட நல்லா இருக்கான்னு, அப்படிலாம் இல்லை, டான்ஸு மட்டும் தான் இவளுக்கு நல்லா இருக்குது. மற்றபடி ரெட்டுக்கு எல்லாமே நல்லா இருக்குது.
This is brilliant.
எடா பொண்ணு மோனே நீ தாண்டா எனக்கு கண்ணு மோனே, உன்னோட செடிய பகிர நானே, எங்கடி இருந்த ரொம்ப காணே.
But I like this.
திருவிழாவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
நாங்க மிஸ் தென்காசி அழகி போட்டிக்கு போறோம்.
மிஸ் தென்காசியா?
தென்காசியில அழகி போட்டி நடக்குதே, உங்களுக்கு தெரியாதா?
அது அழகிகளுக்குல கிழவிகளுக்கு இருக்கு.
உனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுத்தது சுகம் எனக்கு.
சட்டை போட்டிருக்கான சட்டை உள்பக்கத்தை வெளியே வச்சு வெளிப்பக்கத்தை உள்ள வச்சு இதுக்கு பேசாம டாட்டாரா கிழிச்சு போட்டு தெரிய வேண்டியதானே.
ஆண்டிக்கு பின்னாடி பாருங்களேன், ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வரிசையாக இருக்குது. அதில் ஆண்டி வந்து குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்காங்க. அப்படி இருக்கிற ஆண்டி இப்படி அரைக்குறை ட்ரெஸ் போட்டு என்னத்தை கிழிக்க போகிறாங்க? யாருக்காக இந்த அரைக்குறை ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வச்சு வியூஸு ஃபாலோவர்ஸ் ஏற்றி என்ன பண்ண போகிறாங்க ஆண்டி?
ஒரு பூக்கிஸ்லாம் இப்படிதான் இருப்பாங்க. பூக்கியா? ஆமா. அப்படின்னா பூக்கி. அதான்டா பூக்கினா என்ன? உனக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா, பூமர் உலகத்துல பிளே பாய்னு சொல்லுவாங்கல்ல. ஆமா, பிளே பாய். இங்க காலத்துல வந்து பூக்கி.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
அப்படி பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார். வேணா சார், அப்படி பண்ணாதீங்க சார். காலில் விழுவுறதுக்கு தமிழ்நாடே காத்திருக்கு, அப்படி பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அதை பார்த்து 3 பேர் செத்து போயிருக்காங்க சார்.
நீங்கள் ரியாக்ஷன் மட்டும் கொடுங்க, நாங்கள் உட்காந்து பார்க்குறோம். ஆனால் அப்படி மட்டும் நாக்கை மட்டும் அப்படி காமிக்கிற மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே கல்யாணம் ஆகாமல் 30 வயசு ஆனால் குழந்தை நிறையா இருக்குது. அதெல்லாம் உங்களை பார்த்து பயந்துருலாம். தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே. எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான் போட்டான். நானும் பண்ண முடியல.
ஓகே ஐயா, நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
நீ சொதப்புனா உன்னை நான் விடுவேனா?
பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
சத்தியமா சொல்லுறேன், தாலி ஒண்ணு கட்டுடா.
பாடுறா, ஃபாரின் கேர்ள்ஸ்லாம் தமிழில் reels பண்ணுறதே பெரிய விஷயம். அதுவும் ஆக்ஷன்லாம் கரெக்டாக பண்ணுது பாருங்கள். இந்த பொண்ணுக்கிட்ட இருந்து 4 மடங்கு வாங்கி நம்ம தவளா எண்ணெய் தான் குடிக்கணும். ஏன்னா நடிப்பு உலகின் அரக்கன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு.
எந்தவித ரெஸ்பான்ஸும் கிடையாது, எந்தவித பதிலும் கிடையாது. ஆனால் இதற்கிடையில இதை விடக்கூடாது. நீதிமன்றத்திற்கும் நாங்கள் போக ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.